Coimbatore மாநகராட்சி கிழக்கு மண்டலத்திற்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் தூய்மை மற்றும் சாலை சீரமைப்பு பணிகளை மாநகராட்சி ஆணையாளர் மா. சிவகுரு பிரபாகரன் இயாப்பா அக்டோபர் 27 அன்று நேரில் சென்று ஆய்வு செய்தார். கிழக்கு மண்டலம் வார்டு எண் 53க்குட்பட்ட காமராஜர் சாலை காந்திபுதூர் பகுதியில் அமைந்துள்ள சுகாதார ஆய்வாளர் அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்களின் வருகை பதிவேடு மற்றும் பணி செயல் குறித்து ஆய்வு மேற்கொண்ட அவர், குப்பைகள் மற்றும் தேவையற்ற பொருட்களை உடனடியாக அப்புறப்படுத்தி அலுவலக வளாகத்தை சுத்தமாக வைத்திருக்குமாறு அறிவுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து காமராஜர் சாலை, லட்சுமிபுரம், மசக்காளிப்பாளையம், ஹோப் காலேஜ் உள்ளிட்ட இடங்களில் சாலையோரங்களில் கொட்டப்பட்ட குப்பைகளை நேரில் பார்வையிட்டு உடனடியாக அகற்றுமாறு அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். மேலும் பொது இடங்களில் குப்பை கொட்டுவதை தடுக்க சிசிடிவி கேமரா பொருத்தவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் ஆணையாளர் அறிவுறுத்தினார். கொடேஷியா பகுதியிலும் சாலையோர தூய்மை மற்றும் சாலை சேதங்கள் தொடர்பாக ஆய்வு மேற்கொண்ட ஆணையாளர் உடனடியாக சாலை சீரமைப்பு பணிகளை தொடங்குமாறு உத்தரவிட்டார். இந்த ஆய்வுகளின் போது நகர்நல அலுவலர் மோகன், உதவி நகர்நல அலுவலர் பூபதி, உதவி ஆணையர் ராம்குமார், உதவி செயற்பொறியாளர் எழில், மாமன்ற உறுப்பினர் மோகன், மண்டல சுகாதார அலுவலர் சந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.